உலக சந்தையில் எரிபொருள் விலைகள் கடுமையாக உயர்ந்துள்ளதால் அது இலங்கை எரிபொருள் விலைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என தெரியவந்துள்ளது. ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட தடைகள் மற்றும் ரஷ்யாவிலிருந்து எரிபொருளை ஏற்றிச் செல்லும் நூற்று பதினேழு கப்பல்கள் மீது விதிக்கப்பட்ட தடைகள் இதற்கு பெரும் காரணம் என கூறப்படுகிறது. மேலும் உக்ரைனின் பதினேழு ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது நடந்த ட்ரோன் தாக்குதல்கள் காரணமாக ரஷ்யா எரிபொருள் ஏற்றுமதியை கட்டுப்படுத்தியுள்ளது. இது உலக சந்தையில் எரிபொருள் விலை அதிகரிப்பை மேலும் அதிகரித்துள்ளது. ஐரோப்பாவில் குளிர்காலம் வருவதால் கடந்த இரண்டு வாரங்களில் டீசல் விலை அதிகரித்துள்ளது. மேலும் பெட்ரோல், விமான எரிபொருள் மற்றும் மண்ணெண்ணெய் விலைகளும் அதிகரித்து வருகின்றன. ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட தடைகளுக்கு மேலதிகமாக பத்தொன்பதாவது பெகேஜ் என்று அழைக்கப்படும் சீனா உட்பட ரஷ்யாவிலிருந்து எரிபொருளை இறக்குமதி செய்யும் நாடுகள் மீது ஐரோப்பிய ஒன்றியம் விதித்த தடைகளும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளன. இந்த சூழ்நிலையில் அந்த கப்பல்கள் ரஷ்யாவிலிருந்து எரிபொருளை கொண்டு செல்வதையும் தவிர்த்துள்ளன. இதனால் கப்பல்கள் மூலம் எரிபொருள் போக்குவரத்து கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் கப்பல் கட்டணங்கள் கணிசமாக அதிகரித்துள்ளன. இவையும் எரிபொருள் விலையை அதிகரிக்கக்கூடும். எரிபொருள் இறக்குமதியை பாதிக்கும் இந்த பிரச்சினைகள் காரணமாக இந்த மாத இறுதிக்குள் எரிபொருள் விலைகள் கணிசமாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.